தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சோழன் பல்பொருள் வாணிபத்தின் மாபெரும் மலிவு விற்பனை. 45 யூரோ பெறுமதியான சாரி 20 யூரோ. 120 ரூபா விற்கிற சாரி தீபாவளிக்காக 60 யூரோ. தீபாவளியை முன்னிட்டு 3 சரம் 10 யூரோக்கள். 55 யூரோ பெறுமதியான சுடிதார் தற்போது 35 யூரோக்கள். 65 யூரோக்கள் பெறுமதியான பட்டியாலா செட் தற்போது 40 யூரோ. 30 யூரோ பெறுமதியான சட்டை தற்போது 18 யூரோ. 45 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் 20 யூரோ. சிறுவர்களுக்கான சட்டை 28 யூரோ பெறுமதியான சட்டை தற்போது 18 யூரோக்கள். 45 யூரோ ஃப்ராக் வந்து தற்போது 20 யூரோ. 12 வயசு பெண் பிள்ளைகளுக்கான சட்டை 40 ரூபா பெறுமதியான சட்டை 20 யூரோக்கள். 60 யூரோ பெறுமதியான சுடிதார் தற்போது 30 யூரோக்கள். 60 யூரோ பெறுமதியான ஒரே கலரான வேட்டி செட்டு தற்போது 35 யூரோக்கள். 25 யூரோக்கள் பெறுமதியான வேட்டி சால்வை தற்போது 15 யூரோக்கள். ஐயப்பன் சாமிகளுக்குரிய வேட்டி சால்வை 18 யூரோ பெறுமதியான வேட்டி தற்போது 8 யூரோக்கள்.